உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்ட்டல் ரூலர். இம்மார்ட்டல் ரூலர்ன்ற தலைப்பில் நம்ம வந்து இப்போ வந்து ஒரு 1 வீக்காக வீடியோவே போடலை, இப்போ போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் திருப்பி வீடியோ போட்டிருக்கேன் இம்மார்ட்டல் ரூலர் தலைப்பில். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போட்டது எல்லாமே இந்த ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அந்த தலைப்பிலே தான் வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் தான் இப்போ திருப்பி இம்மார்ட்டல் ரூலர் தலைப்பில் வீடியோ போட்டிருக்கோம். நான் வந்து என்ன சொன்னேன்னா, அதாவது வந்து இம்மார்ட்டல் ரூலர் வந்து சித்தர்கள் ப்ரிடிக்ஷனில் இருக்குது. அது நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், கோரக்கர் அள்ளி சந்திரரேகை ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், சிலர் நம்புகிறார்கள், சிலர் நம்புகிறாங்க, சிலர் நம்ப மாட்டேன்றாங்க. அந்த அறம்பாடி சித்தர் பாடல் ப்ரிடிக்ஷன் அதுவாக இருக்கட்டும், இதெல்லாம் எடுத்து வச்சு அதில் உள்ளதை தான் நம்ம பேசணும். அதுவும் போக நம்ம கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வீடியோவே போட ஆரம்பித்தேன். கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக தான் வந்து நம்ம இந்த 2023, சாரி 2019, 2020, 2021 இந்த காலகட்டத்தில் வந்து கொரோனா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த 2022 கொரோனாவுடைய தேர்ட் வேவ் அந்த டைமில் தான் நான் வந்து யூடியூப் சேனலே ஆரம்பித்து மக்களுக்கு வந்து ஆதரவாக தான் வந்து வீடியோவே போட ஆரம்பித்தோம். கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக ஃபஸ்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக போட்டோம். ஸோ இப்படி தான் நம்ம சேனல் ஆரம்பித்த நோக்கம் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது தான். இதில் வந்து இந்த இம்மார்ட்டல் வருவாரா வரமாட்டாரான்னு பார்த்தா சில பேர் அது வந்து வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்னுமே வருவாருன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ப்ரிடிக்ஷன்ஸில் இருக்கிறத நம்ம போட்டிருக்கோம். இன்னும் பொய்யா ஒன்றும் சொல்லலை, ப்ரிடிக்ஷன்ஸில் இருக்கிறதே சொல்லியிருக்கோம். 2025 வருவாருன்னு ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை சொல்கிறோம். இது நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷனில் இருக்குது. இதைத்தான் நம்ம வந்து வீடியோ போட்டோம். ஆனால் இதை வந்து பொய், மக்களை ஏமாற்றும், சிலரை வந்து நாங்கள் வந்து தாக்கி பேசுவோம்னு சொல்லி சில சேனல்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு டுபாக்கூர் சேனல் தான். அந்த சேனலுக்கு உள்ளே போய் பார்க்குறேன், வெறும் 29 வீடியோ தான் போட்டிருக்காங்க. அது வெறும் ஷார்ட் வீடியோஸ் தான். திறமை இல்லாத ஆளுன்னு அர்த்தம். ஷார்ட் வீடியோஸ் தான். எங்களை மாதிரி வீடியோ போடுறது கிடையாது, ஷார்ட் வீடியோஸ் தான். எங்களை மாதிரி இப்போ ஆளுங்க வச்சு எல்லாம் தாக்கி பேசுகிற அளவுக்கு தைரியம் கிடையாது அவங்களுக்கு. ஆனால் எல்லாருடைய இதையும் எடுத்துக்கிறது, எல்லாருடைய இப்போ நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், அதை எடுத்து அதுக்கு பின்னாடி ஒரு வடிவேல் காமெடி ஏதாவது ஒன்று போட்டு விட்டு கலாய்ச்சி விட்றது. என்னைய கலாய்ச்சி வச்சுருக்காங்க ஒரு சேனலில். அது மட்டும் இல்லாத கல்கி தேவராஜனையும் கலாய்ச்சி வச்சுருக்காரு. போட்ட 29 வீடியோவில் என்னைய பற்றி ஒரு 3 வீடியோ கலாய்ச்சி வச்சுருக்கான் வடிவேல் காமெடி வச்சு. இன்னொரு 2 வீடியோ கல்கி தேவராஜனை வச்சு கலாய்ச்சி வச்சுருக்கான் அந்த டுபாக்கூர். அந்த சேனல் என்னன்னு உங்களுக்கு நடுவில் சொல்கிறேன். நம்ம வந்து சித்தர்கள் ப்ரிடிக்ஷனில் இருக்கிறத தான் பேசணும். நம்ம ஒன்றும் நாங்களே வந்து ஒன்றும் ப்ரிடிக்ட் பண்ணி பேசினா தான் சரி இவங்க ஏதோ மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லலாம். அப்போ நாஸ்ட்ராடாமஸ் மக்களை ஏமாத்தினாரா? கோரக்கரல்லிய சந்திரரேகையில் ஒரு 2 பாடல் எழுதியிருக்காங்க, அது வந்து பொய்யா? இல்லை அறம்பாடி சித்தர் பாடல் எழுதினவங்க யார், அவங்களெல்லாம் போய் கேள்வி கேட்கணும்.
ப்ரிடிக்ஷனில் இருக்கிறத தானே நம்ம பேசுகிறோம், எங்களை வந்து எதுக்கு கேள்வி கேட்குறாங்க? அது போக தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நான் கூட சொல்லியிருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. 2014 ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஒரு ஒருத்தர் அக்கௌண்ட்லேயும் 15 லட்சம் போடுவோம்னாங்க. ஆனால் போடலை. கடைசியில் வந்து பார்த்தா விலைவாசி தான் ஏறி இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ நான் விலைவாசி ஏறி இருக்குன்னு சொல்லி தாக்கி பேசணுன்னே இப்போ இந்த மாதம் ஜூலை மாதம் வந்து ஜிஎஸ்டி வரியெல்லாம் குறைக்க போகிறாங்களாம். 12% இருக்க ஜிஎஸ்டி வரியெல்லாம் 5% ஆக போகுது. சரிங்களா? இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இப்படி நம்மளாம் கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக நாங்களாம் பேசுகிறதுனால தான் இந்த விலைவாசி குறைஞ்சிருக்கு. இப்போ நான் ரீசெண்டாக நியூஸ் பார்த்தேன், இன்றைக்கி மதியம் பார்த்தேன். 12% இருக்கிற அத்தியாவசிய பொருட்களுக்கான வரியெல்லாம் 5%க்கு மாறப்போகுது. அப்போ உங்களுக்கு 7% வந்து உங்களுக்கு வந்து சேஃப் ஆகுது. உங்களுடைய இதில் நீங்கள் போய் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறீங்கல்ல, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அதுக்கெல்லாம் வந்து வரி வந்து 12லேருந்து 5% குறையுது. இது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் பேசுகிறதுனால தான் கவர்மெண்ட் வந்து சில உளவுத்துறை வந்து எங்களோட வீடியோக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏதோ உலகை ஆளப்போகிறோன்னு தமிழன் வீடியோ போடுறோம், அப்புறம் அந்த இம்மாட்டர் தான் இந்தியாவின் பிரதமராக வரப்போகிறாருன்னு சொன்னோம். ப்ரெடிக்ஷனில் இருக்கிறதானே சொன்னோம், அதைத்தான் சொல்லியிருக்கோம். நம்ம ஒன்றும் நானாக ஒன்றும் ப்ரெடிக்ஷன் பண்ணி எழுதலையே. நம்ம அரம்பாடி சித்தர் பாடல் நானாக எழுதுனே கிடையாது, மனசோட ப்ரெடிக்ஷன் நானாக எழுதுனே கிடையாது. அப்புறம் எதுக்கு மக்களை ஏமாற்றும் சிலரை நாங்கள் தாக்கி இது பண்ணுவோம்னு சொல்லி யாரோ ஒருத்தர் வந்து ஒருத்தன் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். என்னையவும் கல்கி தேவராஜனையும் பற்றி வீடியோ போட்டிருக்கான். அதை இப்போ தான் பார்த்தேன். பார்த்துட்டு சரி நமக்கு கொஞ்சம் இப்போ தான் நானும் கீழே பைக்கில் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிருக்கு. சரி ஓகே, இந்த பிரச்சனையை மூலம் நான் முதல்ல நல்லபடியாக என் உடல்நிலையை இன்னும் கொஞ்சம் சரியாக வேண்டியிருக்கு. எப்படியும் அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் களத்தில் இறங்குறோம், அப்போ பார்த்துக்கலாம் அது யாருன்னு. மூஞ்சியை காமிச்சு வீடியோ போடுறக்கே தைரியம் இல்லையா அவனுக்கு? அவன் போட்ட ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் போய் பார்க்குறது எதுலேயுமே மூஞ்சியே இல்லை. கிஸ் கிங்டம்னு வருது அவன் சேனல் வந்து, கிஸ் கிங்டம்னு வருது. ஆமாம், அப்புறம் பார்த்தா பாண்டி வீரன் இருக்குது. ஒருவேளை யாருன்னு தெரில, ஒருவேளை தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து தான் போடுறாங்களா இல்லை எங்கேருந்து போடுறாங்கன்னே தெரியல. காலில் ஒரு ஷூ போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. எங்கேயோ இருந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு எங்களை பற்றி, என்னையை பற்றியும் கல்கி தேவராஜன் ஐயாவை பற்றியும் நாங்கள் மக்களை ஏமாத்துறோமா கல்கி மாற்றம்னு சொல்லிக்கிட்டு, நான் கல்கின்னு சொல்லவே இல்லை, மாற்றம் தான் நான் சொன்னேன். ஆனால் அப்படியே அவங்க சித்தரிச்சு வீடியோ போட்டிருக்காங்க, ஒரு 3 வீடியோ வடிவேல் ஜோக்கை வச்சுக்கிட்டு. ஏன்னா நான் வந்து அது போக எதுக்காக இப்படி போடுறாங்கன்னு ஒன்றும் புரியலை. ஏன்னா நான் வந்து லைவ் கொடுக்கும்போது அவன் வந்து கேள்வி கேட்டான், எனக்கு ஞாபகம் இருக்குது. கேள்வி கேட்டவன் ஏதோ நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு ஏதோ சொன்னானா என்ன தெரியல, என்ன கேள்வி கேட்டாங்க எனக்கு மறந்து போச்சு. அதுக்கு நான் பதில் கொடுக்கல, பிளாக் பண்ணி விட்டேன். ஏன்னா கேள்வி நிறையா கேட்டது மாதிரி இருந்துச்சு. கேள்வி நிறையா கேட்டுக்கிட்டு ஏதோ குதர்க்கமாக விவாதம் பண்ணுற மாதிரியே வாக்குவாதம் பண்ணுற மாதிரியே கேள்வி கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து லைவில் வந்து சில நேரம் டென்ஷன் ஆகிருப்பேன். ஏன்னா எவனா ஒருத்தர் நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கும்போது டென்ஷனில் இருப்பானா, அந்த நேரம் வந்து இவங்க ஏதாவது கேள்வி கேட்பாங்களா, அப்போ மேக்ஸிமம் திரும்பி திரும்பி நிறையா கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வித்தியாசமாக நிறையா தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா லைவில் தாக்குதல் நடத்துகிறவங்கள நான் பிளாக் பண்ணி விட்டுருவேன். மேக்ஸிமம் நிறையா பேர் பிளாக் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வீடியோலேயே சொல்லிடுறோம் ImmortalRuler எப்போ வருவார்னு. 2025 டிசம்பர் வரைக்கும் நான் பார்ப்பேன், இல்லைன்னா இந்த டைட்டிலில் வீடியோ போட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான். இனிமேல் மக்களை ஏமாற்றி வீடியோ போட வேண்டாம். அடுத்த அரசியலை பற்றி நாங்கள் இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டோம். நான் நேரலை எடுத்திருக்கேன். யார் யார் எடுத்திருக்கேன்? சிவபாலகன் எடுத்திருக்கேன் வீடியோ நேரலையில். நாளைக்கு கூட அவருடைய இன்டர்வியூ தான் இருக்குது. அடுத்து மாஞ்சா வர்மக்கலை சிவா ஐயா அவரோட நேர்காணல் எடுத்திருக்கேன். வர்மக்கலை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவசங்கர் அவரை பற்றி நேர்காணல் எடுத்திருக்கோம். ஏன் நேர்காணல் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் லைவில் வந்து நேர்காணல் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி நம்ம வந்து மக்களுக்கு வந்து இப்போ பயனுள்ள விஷயங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் திறமையே இல்லாத சிலர் வந்து என்னமோ பாண்டி வீரன் கிஸ் கிங்டம்மா அந்த சேனல்காரன் வந்து திறமையே இல்லாதவன் அவன் வந்து எங்களுடைய அந்த நாங்கள் போட்டிருக்கோம்ல ஷார்ட் வீடியோ, அதில் எல்லோ கலர் டிஷர்ட்டில் ஏதோ நல்லா இருந்திருக்கும் போல தூக்கி எடுத்து போட்டு பின்னாடி வடிவேல் அந்த நாங்கள் பேசுகிறத மறைச்சிட்டு வடிவேல் ஜோக்கை போட்டு விட்டு கலாய்ச்சிருக்காங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே சிரிப்பு வருது, ஒரு பக்கம் கோவம் வருது. சரி நான் நினச்சேன், சரி ஸ்டாலினே கலாய்க்கிறானுங்க, நம்மளை தான் விட்டு வைப்பானுங்களா. ஏன்னா இன்னொன்று நான் இப்போ ஒரு 3 நாளாக ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார்னு 3 வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் நேர்காணலில் ஃபுல்லாமே நம்ம பார்த்தோம்னா லைவ் போடும்போது நேர்காணலில் ஃபுல்லாமே சிவசங்கர் ஐயாவும் நானும் பேசும்போது என்ன பேசியிருக்கோம்னா டிஎம்கேக்கு எகென்ஸ்டாக தான் பேசியிருக்கோம். ஒருவேளை அவங்க டிஎம்கே ஆளாக இருப்பாங்களோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அந்த பாண்டி வீரன் கிஸ் கிங்டம் நீ தைரியமான ஆளாக இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் கமெண்ட் பண்ணு, உன் மூஞ்சியை காமிச்சு அடுத்த வீடியோ போடு. அதேமாதிரி நீ எந்த ஊருன்னு சொல்லு. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் நான் மதுரையிலேருந்து தான் வீடியோ போடுறேன்னு. அன்றைக்கி வேணா நேருக்கு நேரம் மதுரைக்கு வா, பார்த்துக்கலாம். ஒரு நவம்பர் மாதம் கூட சண்டே வச்சுக்குவோம், சரியா? நீ மட்டும் தனியாவா, நான் மட்டும் தனியாக வரேன். உனக்கு எனக்கு பிரச்சனைனா அப்படி நேருக்கு நேரில் மோதிக்கணும். நீ மாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு உன் மூஞ்சியே காமிக்காம வீடியோ போட்டுக்கிட்டேன்னா யூடியூப்பில் வந்து நல்ல விஷயங்களை வீடியோ போடுங்க, அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தப்பான விஷயங்களை வீடியோ போடக்கூடாதுல்ல. இப்போ என்னுடைய ஷார்ட் வீடியோ எடுக்கிறது, அதை கொண்டு போய் வச்சு பின்னாடி வடிவேல் ஜோக்கை போட்டுக்கிறது. நானே வந்து ஆக்சுவலி இப்போ தான் கார் ஆக்சிடென்ட்லேருந்து கீழே விழுந்து எந்திரிச்சு வந்து மக்களுக்கு திருப்பி நல்ல விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து எனக்கு அரசியல் ஆர்வம்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவில், ImmortalRuler வந்து ஏடிஎம்கேக்கு தலைமை ஏற்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். ஓப்பன் அந்த வீடியோவில் சொல்லிடுறேன், ஏடிஎம்கேக்கு ImmortalRuler தலைமை ஏற்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. சசிகலா அம்மா கூட உதவுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒருவேளை சசிகலா அம்மா ஏடிஎம்கேயோட பொதுச்செயலாளர் ஆகி ImmortalRuler சிஎம் கேண்டிடேட் ஆக்குனாங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் எங்களுக்கு ஒரு 30 எம்எல்ஏ சீட்டை வாங்கி அந்த ImmortalRuler குழுவில் பயணிக்கிற எல்லாருக்கும் நான் அந்த 30 சீட்டை கொடுத்துருவேன். கொடுத்துட்டு நான் ஒரு சீட்டில் நிற்கிறேன். 29 சீட்டை கொடுக்க போகிறேன், நான் ஒரு சீட்டில் நிற்க போகிறேன். 29 சீட்டில் அவங்க நிற்கிறாங்க, நாங்கள் ஒரு சீட்டாக அப்படி நின்னாங்கன்னா 200 சீட்டு கன்ஃபார்ம் வெற்றி, ஆட்சி அமைக்க போகிறது உறுதி. ImmortalRuler சிஎம் ஆயிடுவார். இந்த நோக்கி தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஃபியூச்சர்ஸ் ஃப்ரம் காடை பற்றி நான் பேச விரும்பல. ஏன்னா அவங்க வேறு ட்ராக்ல போயிட்டுருக்காங்க. அது நடக்குமா நடக்காதான்னு அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். ஏன்னா அவங்களும் கூட எங்களை பற்றி பேசுகிறாங்க. என்னென்னா மனிதனுடைய முன்னெடுப்பு ஜெயிக்காது, இறைத்திட்டம் தான் ஜெயிக்குன்றாங்க. இறைத்திட்டம் நடக்கும்போது அதை பார்த்துக்குருவோம். இறைத்திட்டம் வந்து நடக்கும்போது அதை பார்த்துக்குருவோம். ஏன்னா நம்ம அதை பற்றி விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் கூட ஆகஸ்ட் மாதம் வந்து ஒரு மீட்டிங் போட போகிறோம். அந்த மீட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் மீட்டிங். திருப்பரங்குன்றம் சோமப்பா சுவாமிகள், மாயாண்டி சூட்டுக்கோல் சித்தர் ஜீவ சமாதியெல்லாம் இருக்குது திருப்பரங்குன்றத்தில். அந்த மலை மேலே தான் மீட்டிங் போட போகிறோம். அந்த இடம் தான் சொல்லியிருக்கேன் நகுலன் பிரதர்கிட்ட. அந்த இடத்துக்கு கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுவாங்க. அந்த இம்மார்டல் ரூலர்ஸ் குழுவில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துடுவாங்க. அதை நோக்கி நாங்கள் பயணிச்சுட்ருக்கோம். ஒரு இறை சேவை, மக்கள் சேவை. அரசியலாக இருந்தால் நான் ஏடிஎம்கே வந்தால் நான் போய் நிற்பேன். தனிப்பட்டு சுயேட்சையெல்லாம் நிற்க எனக்கு விருப்பம் இல்லை. சுயேட்சையெல்லாம் நின்று கொஞ்சம் கஷ்டம், சிரமமாக இருக்கும் சுயேட்சையாக நின்னோம்னா. ஸோ ஏடிஎம்கே வழியாக வருவாருன்னு சொல்லி ராதாகிருஷ்ணன் ஐயா கூட சொல்லியிருக்காங்க. இம்மார்டல் ரூலர் ஏடிஎம்கே வழியாக வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இபிஎஸ் மேலே ஏற்கனவே பயங்கர கோபத்தில் இருக்காங்க எல்லாருமே. அதில் பூரா 70 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் கழட்டி விட்டு அந்த புதிய தலைவர் வரார்ல ஏடிஎம்கேக்கு, அவர் இம்மார்டல் ரூலராக வந்தாருன்னா, இல்லை வேறு யாராவது வந்து எங்களுக்கு சீட்டு கொடுத்தாருன்னா, இம்மார்டல் ரூலரே சிஎம் கேண்டிடேட்டாக வந்தாருன்னா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அதை நோக்கி நாங்கள் பயணிச்சுட்ருக்கோம். ஸோ இதில் வந்து காழ்ப்புணர்ச்சியில் பொறாமையில் சில பேர் வந்துட்டு இந்த பாண்டி வீரன், கிஸ் கிங்டம் நேரலையில் வந்து கேள்வி கேட்டால் கரெக்டாக கேள்வி கேட்கணும். சும்மா ஏதாவது நோய் நோய் நோயின்னு வந்து கேள்வி கேட்டாங்கன்னா அது எப்படி இருக்கும்? யாருக்கா இருந்தாலும் கோவம் தானே வரும். நான் கோவத்தில் ஏதோ பேசிட்டு போய் போல, அதுக்காக போய் அவன் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கான். அது சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் பார்த்தா அவன் சேனல் நான் முழுசாக அவன் பேரெல்லாம் சொல்லலை. கிஸ் கிங்டம் நீங்கள் போய் தேடிக்கிங்க. சேனல் பேரெல்லாம் நான் போடு வேடெல்லாம் இருக்காலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் தேவையில்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அவனுக்கு ஒரு ஆதரவு கூடிடும். 9 சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்கான், விளங்காதவன். இப்போ தான் சேனலை ஆரம்பிச்சிருக்கான். இதுக்காக வேண்டிய எங்களை தாக்குறதுக்குன்னே. இப்போ இவன் யார்கிட்ட காசு வாங்கிட்டு இந்த மாதிரி வீடியோ போடுறான்னு தெரில. இவனை மாதிரி ஆளுகள்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. Right, okay. ஏற்கனவே எங்களை தாக்கி ஏற்கனவே பேசுனாங்க, நிறையா பேர் பேசியிருக்காங்க. ரைட்டு, பேசட்டும். லாஸ்ட்டாக கூட நம்ம வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்துலேருந்து நமக்கு சாமியார் ஐயா ஒருத்தர் பாண்டியன் வாரிசுன்னு சொல்லுவார்ல, அவர் ஓம் அறிவோம், அவர் கூட நம்மளை பற்றி பேசினார். அவர் கூட ஆனால் கடுமையாக விமர்சிக்கலை. அவர் நல்ல மனிதர், கரெக்டாக சொன்னார். தம்பி இம்மார்டல் ரூலர் நீங்கள் வந்து எத்தனை வருஷம் தேடினாலும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னார். இம்மார்டல் ரூலர் நீங்கள் எத்தனை வருஷம் தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு. சரி, ஓகே, அப்போ அரசியல் ரூட்டில் போகலான்னு அந்த ரூட்டில் போகிறோம். ஆனால் கண்டிப்பாக அறம்பாடி சித்தர் பாடல் எழுதுனது யாரோ ஒருத்தருக்கு மேட்ச் ஆகுது, ஏதோ ஒரு மாற்றம் வரும். அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். இதில் வந்து நீங்கள் வந்து விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதில் வந்து தேர்தல் அறிக்கையில் சில பேர் என்ன கொடுக்குறாங்க, 2014 பிஜேபி என்ன கொடுத்துச்சு, அதை செஞ்சாங்களா செய்யலை. போய் முடிஞ்சால் அவங்கள போய் விமர்சி. இந்தியாவோட பிஎம் இருக்கார்ல, அவர் எதுவுமே செய்யலைன்னு அவரை போய் விமர்சிச்சுக்கோ. ஆனால் அவங்களும் நல்லது செஞ்சுருக்காங்க. சரி, அதே மாதிரி 2021 தேர்தல் அறிக்கையில் என்ன கொடுத்தாருங்க சிஎம் ஐயா? அவர் கொடுத்ததுல பாதியை நிறைவேற்றாமல் இருக்கார். அவரை போய் விமர்சித்து வீடியோ போடு, தைரியம் இருந்தா. எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனல்ஸை நீங்கள் விமர்சிக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. யாரும் தெரிஞ்சால் சைபர் கிரைம் போலீஸில் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுக்க, சரியா? உன்னுடைய அந்த ஃபேஸ் இன்னும் தெரில, ஃபோன் நம்பர் நீ கொடுக்கல சேனலில். நானாக என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் தைரியமாக. என் ஃபேஸை வச்சு தான் வீடியோ போடுறேன். உன்ன மாதிரி பயந்துட்டு கிடையாது. நீ காலை காமிச்சு வீடியோ கொடுத்துருக்க நாய். அதைத்தான் ஒன்று சொல்லுவாங்க பழமொழி, என்னமோ ஒன்று பண்ணிட்டு போகுது கழுதை. சரி ரைட்டு, பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. நான் தொடர்ந்து வீடியோ போட தான் செய்வேன். என்னோடய சேனலில் வந்து 1000க்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இவன் ஒரு 10 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு யூடியூப் சேனல் நடத்துகிற பண்ணாட ஏதோ ஒன்று பேசுதுன்றதுக்காக நம்ம வருத்தப்பட தேவையில்லை. கல்கி தேவராஜன் ஐயா தான் உடனே அவன் யாருன்னு கண்டுபிடிங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னாரு. பட் ஆனால் கல்கி தேவராஜன் ஐயாவை தரம் தாழ்ந்து அவன் வீடியோ போட்டிருக்கான். அப்படி யாரையுமே நான் இது வரைக்கும் நானே அப்படி வீடியோ போட்டதில்லை, அது தவறு. அப்படி சேனல் நடத்துகிறவன் வந்து அடுத்தவங்களை பேட் வேர்ட்ஸ் போட்டு சேனல் நடத்துகிறவன் என்ன சாதிக்க போகிறான்? அவன் சேனல் அப்படி எத்தனை நாளைக்கு எத்தனை பேர் பார்ப்பாங்க? அதில் வடிவேல் காமெடியை வச்சு கலாச்சி வீடியோ போட்டதெல்லாம் பார்த்தோம்னா என்னோடய வீடியோ தான் அவனுக்கு சப்ஸ்கிரைப் அது இது இது வியூஸே கூட போயிருக்கு. 1.2K views போயிருக்கு. பார்த்துட்டு நானே சிரித்தேன், பரவாயில்லையே. இன்னொன்று பார்த்தா 29 வியூஸ் போயிருக்கு. பார்த்தேன், சரி ரைட்டு ஏதோ பண்ணுறாங்க பண்ணட்டும் அப்படின்ட்டு. சரி, ஸ்டாலினே விமர்சிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நம்மளை விமர்சிக்கும் போது அவங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி வீடியோவை போட்டு பேசுனா பரவாயில்ல. வீடியோவை போட்டு இந்த மாதிரி மதுரையிலேருந்து ஒருத்தர் வீடியோ போடுறாரு, அவர் சொல்கிறது நடக்காது அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட நம்ம ஏற்றுக்கலாம். அது பேட் வேர்ட்ஸ் போடாமல் கரெக்டாக பேசணும். கல்கி தேவராஜன் ஐயாவுடைய ஷார்ட் வீடியோ எடுத்து போட்டு அதுக்கு பின்னாடி பேட் வேர்ட்ஸை போட்டு என்னத்தையோ ஒன்று கலாய்ச்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் தவறு, கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. மனுஷ ஜென்மமாக தான் நீ திருந்து, அவ்வளோதான் நான் சொல்லிக்கிட்டேன். அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். மனுஷனாக இருந்தால் திருந்திக்கிட்டோம், இல்லை மிருகமாக இருந்தால் நீ தொடர்ந்து வீடியோ போடு, என்னைக்காவது ஒரு நாள் கண்டுபிடிக்க தான் போகிறாங்க. கண்டுபிடிக்கிற அன்னைக்கு பார்த்துக்கலாம், என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா நேருக்கு நேரம் மோத திராணி இல்லாமல் தானே நாய் உட்காந்து ஷார்ட் வீடியோ எடுத்து அதுக்கு பின்னாடி வடிவேல் காமெடியை போட்டுக்கிட்டு இருக்கு அந்த நாய். அப்போ நம்மளும் அந்த நாயை போல் நடந்துக்க வேணாம்னு நினைக்கிறேன். பன்றி மாதிரி அது வந்து அது பன்றி, ஆனால் எங்களை அப்படி சொல்லியிருக்கான், எல்லா மக்களெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு சொல்லி என்னமோ ஒன்று போட்டு வச்சுருக்கான். சேனலை முடிஞ்சால் சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி போய் பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். இன்றைக்கி வந்து நேர்காணலில் வந்து நம்ம 8 மணிக்கு ஆதி நீதி குழுமம் சார்பாக ஒருத்தரை பேட்டி எடுக்க போகிறேன். 8 மணிக்கு பாருங்கள், 8 மணிக்கு ஆதி நீதி குழுமம். அவங்க வந்து அரசியல், ஆன்மீகம், இமாற்றுள்ளர் பற்றி எல்லாமே பேச போகிறாங்க. நாளைக்கு வீடியோவில் சிவபாலகன் காலையில் 11 மணிக்கு அரசியல், ஆன்மீகம், இமாற்றுள்ளர் பற்றி எல்லாமே அவரும் பேசுவார். நேர்காணல் தொடர்ந்து இன்றைக்கி நைட் 8 மணி, நாளை காலையில் 11 மணி தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.